அன்பானவர்களே, அன்பு வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழந்து இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் இழந்துவிடக்கூடாது. சிலருக்கு வாழ்க்கையிலே பொருள் இழப்பு இருக்கலாம் இல்லையா? தெரியாத கையெழுத்து போட்டேன், அதனால என் சொத்தை பூரா ஜப்தி பண்ணிட்டாங்க. நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தேன், அவன் என்னை ஏமாத்திட்டான், என் பணம் போயிடுச்சு. இப்படி பொருள் இழப்பு என்று பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். உறவுகள்ல இழப்பு இருக்கலாம். ரொம்ப அன்பு பாராட்டணும், பாசத்தோடு இருந்தோம், என்னுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க, தந்தையார் இறந்து போயிட்டாங்க, என் மனைவி இறந்துட்டா, கணவன் இறந்துட்டான், என் பிள்ளை இறந்து போச்சு. இப்படி உறவுகள்ல ஏதாவது இழப்புகள் இருக்கலாம். இப்படி இழந்து போனவர்கள் என்ன செய்யறீங்கன்னா, முதலில் வாழ்வதற்கு பிடிப்பு இல்லாமல் போய்விடுகிறது. வாழ்க்கையில வெறுப்பு அதிகமாயிடுது. வாழ்க்கையே ஒரு சலிப்பா இருக்குது. நம்ம பொருள் இல்லையே, இதுக்கு மேல நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? நம்ம உறவு, நம்பின உறவு நம்மளை விட்டு போயிடுச்சு, இனிமேல் நம்ம என்ன வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? இப்படி அந்த வெறுப்பினால் சலிப்பினால் என்ன செய்யறாங்கன்னா தற்கொலை வரை போய் விடுகிறார்கள். தற்கொலை பண்ணிக்கலாம், நீ இந்த உலகத்தில் நமக்கு யார் இருக்க போறாங்க? அப்படி தற்கொலை அளவுக்கு போகின்ற மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஒரு சிலரோ வீட்டு கடன் வாங்குறது, கார் மேல கடன் வாங்குறது, இஎம்ஐ வாங்குறது, இப்படி வாங்கிட்டு கடன் கொடுத்தவன் வந்து அளவுக்கு அதிகமாக டார்ச்சர் கொடுக்கும்போது அந்த டார்ச்சரை தாங்க முடியாம தன்னுடைய குழந்தைகளுக்கும் விஷம் கொடுத்துட்டு மனைவியும் கணவனும் இறந்து போகின்ற நிகழ்வுகளை பாக்குறீங்க இல்லையா? வாங்கின கடனை கட்ட முடியல, வருமானம் இல்லை, அவங்க வந்து அளவுக்கு அதிகமா டார்ச்சர் கொடுக்கும்போது அது பெரிய அவமானமாக இருக்கிறது. அதனால இனி இருந்து என்ன பண்ண முடியும்? நம்மளால கட்ட முடியாது. கட்ட முடியாத போது நம்ம இருந்துதான் என்ன பிரயோஜனம்? சரி, நம்ம மட்டும் இறந்து போயிடலாம், என்ன மனைவி குழந்தைகள் அனாதை ஆயிடுமே. அப்ப அந்த குழந்தைகளையும் சாகடித்து விட்டு இறந்து போகிறவங்களை பாக்குறீங்க இல்லையா? ஒண்ணு சொத்து போயிடுச்சு, ஒண்ணு உறவு போயிடுச்சு, ஒண்ணு அளவுக்கு அதிகமான கடன், இப்படியெல்லாம் பொருள் இழப்பு, உறவு இழப்பு என்று பல இழப்புகளை இழந்து போகிறவர்கள் செய்கின்ற ஒரு பெரிய தவறு என்னன்னா, தற்கொலை வரை போகிறார். ஆனா எது வேணாலும் இழந்துட்டோம், பரவாயில்ல, பொருள் போயிடுச்சுங்க, உறவு போயிடுச்சுங்க, அவமானம் போயிடுச்சுங்க. ஆனா உங்ககிட்ட போகாத ஒண்ணு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். அது என்ன? நம்பிக்கை. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இந்த தற்கொலை முடிவுக்கு தான் போவீங்க. நீங்க ஒன்றை மட்டும் இழந்து விடவே கூடாது. அது என்ன? தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இருக்குமேயானால் மன வலிமையும் மன தைரியமும் எதையும் எதிர்த்து நிற்கின்ற ஆற்றலும் சமாளிச்சிடலாம். ஆகட்டுங்க, என்ன உயிரா போயிட போகுது, எல்லாம் போயிடுச்சு, உயிர் போகாது. நீயா அதை வந்து தற்கொலை பண்ணி இறந்து போனாலே தவிர உன்னுடைய உயிர் உன்னை விட்டு போகாது. அப்ப அந்த தைரியம், நம்பிக்கை வரணும். தன்னம்பிக்கை வந்துச்சுன்னா அட உயிரா போகுது பார்த்துடலாங்க. ஜான் என்ன முழமே முழுகி போச்சு, அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஆற்றலும் தைரியமும் எதிர்க்கின்ற துணிவும் உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கின்ற நம்பிக்கையானது தரும். வாழ்க்கையில எல்லாரும் வெற்றி பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா கடைசி முடிவு என்று தற்கொலை வரை போய் தற்கொலை செய்ய போறான். ஆனா ஏதோ ஒரு வகையில் ஒரு தடங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து மீள்கிறான்.
அது இறைவனா அந்த தடங்களை கொடுக்கிறானா, இல்ல வேற ஏதோ ஒரு தடங்களை கொடுத்து அவனை சாகடிக்காத செய்கிறார்கள் என்றால், அவனுக்கு அவன் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்று இயற்கையே அவனுக்கு துணை நிற்கிறது. அப்ப என்ன, உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னா எதை வேண்டுமானாலும் நம்மால் சாதிக்க முடியும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ கொண்டு போக போகிறாய்? கிருஷ்ண பகவான் வார்த்தை அது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்ற ஒரு அமிர்தம். அட போப்பா, ஒண்ணும் இல்லாத வந்து ஒண்ணும் இல்லாத போக போறோம், இதுல இடையில எதை இழந்தா என்ன, ஆனால் நான் என் நம்பிக்கையை இழக்க மாட்டேன் என்று யார் ஒருவர் வைராக்கியமாக நிற்கிறாரோ அவருக்கு சென்ற அனைத்தும் திரும்ப வரும். பொருளா இருந்தாலும் சொத்தா இருந்தாலும் அது கௌரவமாக இருந்தாலும் திரும்பி வரும். உறவுகள் கூட இழந்து போன உறவுகள் வேறு ஒரு வகையில் வேறு ஒரு புது உறவு வரும். தாய் இறந்துட்டாங்க, ஆனா அந்த தாயினுடைய ஆன்மா அவனுக்கே மகளாக வந்து பிறக்கின்ற அற்புதங்களும் நடக்கும். அப்ப எதுவும் போனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையை தன்னம்பிக்கையை தயவு செய்து போக விடாதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இறைவன் நமக்கு நம்ம இந்த பூலோகத்திற்கு புவி உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறானே தவிர நம்மை நாமே மாய்த்துக் கொள்வதற்கல்ல என்பதை புரிந்து கொண்டால் எங்கேயோ இருக்கின்ற ஒரு துளி நம்பிக்கையானது பிரகாசமாக வளர்ந்து மாறி இழந்ததையெல்லாம் மறுபடியும் பெறுவீர்கள் என்பதை நம்புங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.